அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. அதாவது இதழ்கள் தொடர்பான தகவல்கள், சமூக இதழ்கள் என்னென்ன, சமய இதழ்கள் என்னென்ன, அதே சமயம் பொதுவாக இதழ்களை தொடங்கியவர் எந்த ஆண்டு என்று பற்றிய தகவல்கள் எல்லாம் கடந்த சில பதிவுகளில் பார்த்தோம். இந்த பதிவில் நாம் காண இருப்பது சன்மார்க்க இதழ்கள், புராண இதழ்கள், இது போன்ற கலவை இதழ்கள் பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சன்மார்க்க இதழ்கள் இந்த பக்கம் ஆண்டு, இதழ்களின் பெயர்கள், தொடங்கி வைத்தவர் யார், எந்த ஊரில் தொடங்கினார், சரிங்களா? 1888 சன்மார்க்க போதினி CR Srinivasa Sastri, Chidambaram. 1923 Gnanasuriyan கருணை ஆனந்த மஸ்தான் சுவாமிகள் விஜயபுரத்தில். 27 சமரச மார்க்கம் எஸ் சாமிநாத ஐயர், சென்னை. 33 சன்மார்க்க பிரதர்ஷினி டி சுப்பிரமணிய சாஸ்திரி, மதுரை. 35 சாந்தி SP Mohammed Ismail, தாளக்குடியில் தொடங்கினார். 39 அருட்பெரும் ஜோதி TK Narayanasamy Naidu, Cuddalore. 52 அருள் முரசு த ஞானசம்பந்தம் கோவையில் இருக்கின்ற சூலூர் என்ற இடத்தில் தொடங்கினார். நம் மக்கள் 54ஆம் ஆண்டு வெங்கடராமன், அது பார்த்தீங்கன்னா நீலகிரியில் இருக்கின்ற ஒட்டப்பட்டறை என்கின்ற இடத்தில் தொடங்கினார். 1963 வள்ளலார் கே நாகரத்தினம் பெரம்பூரில். 65 அருட்பெரும் ஜோதி VM Kadikachalam, Chennai. 66 சுத்த சன்மார்க்கம் தா பால்வண்ணன், சென்னை. அதே ஆண்டு அருள் என்கின்ற பத்திரிகை கலைச்செல்வி மணிமேகலை என்பவர் சென்னையில் தொடங்கினார். அடுத்ததாக பிரம சமாஜம் என்கின்ற அந்த இயக்கம் சார்பான பத்திரிகை 1924 பிரம்மக்கியான போதினி அப்படிங்கிற ஏ சேஷாசல முதலியார் பெங்களூர்லேருந்து. அதே போன்று தியாசபிக்கல்னு சொல்லுவாங்க, அது பார்த்தீங்கன்னா 1930ஆம் ஆண்டு தர்ம ஜோதி தமிழ்நாடு தியாசபிக்கல் சங்கம் அப்படின்னு சொல்லி அடையாறில் இருக்கின்றது. 55இல் அருள் ஒளி எஸ் முத்துசாமி அவர்கள் திருநெல்வேலியில் தொடங்கினார். சரிங்களா? அதே போன்று புராண இதழ்கள் 1909 ராசி என்கின்ற இதழை LV Ramachandra Iyer என்பவர் சென்னையில் தொடங்கினார்.
10ஆம் ஆண்டு இந்து மதானுச்சார சந்திகை அப்படிங்கிற டி.கே. சீனிவாச ஐயங்கார் சென்னையில். 14ஆம் ஆண்டு திராவிட பாகவதன் சென்னை, அந்த டி.கே. சீனிவாச ஐயங்கார் தான் தொடங்குகின்றார். 1922 ஸ்ரீ காளிதாசர் RV Krishnamachariar கும்பகோணத்தில். 23 கம்பநாடார் MV Govindaraja Iyengar காரைக்குடியில். புலவர் உலகம் ஜெகவீரிய பாண்டியன் சென்னையில் தொடங்குகின்றார். சீர்திருத்த இதழ்கள் என்கின்ற இதழ்கள் பார்த்தோம்னா 1948 சீர்திருத்தம் MNM பாவலர் அவர்கள் திருப்பாதிரி புலியூரில் தொடங்குகின்றார். 51 பகுத்தறிவு ப. கண்ணன் என்பவர் ஜலகண்டபுரத்தில் தொடங்கினார். அதே ஆண்டு தொண்டு என்கின்ற பத்திரிகை வி. வீராசாமி திருச்சி. அதே ஆண்டு ஈரோட்டு முழக்கம் என்கின்ற பெயரில் கு. சேதுராமன் அவர்கள் ஈரோட்டில் தொடங்கினார். சரி, நாத்திக இதழ்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். விடுதலை அப்படிங்கிற பார்த்தீங்கன்னாக்கும் உலகிலேயே கடவுள் மறுப்பு இயக்கத்தின் முதல் நாளிதழ் இதுவே என்று கூறப்படுகின்றது. அடுத்ததாக நாத்தியம் ராமசாமியார் வந்து நாளிதழாகவும் வார இதழாகவும் நடத்தப்பெற்றது. அந்த இதழினுடைய பெயரே நாத்திகம் தான். சரிங்களா? பெரியார் ஈவேரா நடத்திய குடியரசு, பகுத்தறிவு, புரட்சி, உண்மை எனும் இதழ்களும், எஸ். குருசாமி நடத்திய குத்தூசியும், ப. கண்ணனின் பகுத்தறிவும், பாவலர் பாலசுந்தரத்தின் போர்வாள் என்கின்ற அந்த இதழும் பகுத்தறிவை பரப்பிய இதழ்களே ஆகும். சரிங்களா? ஆக இந்த பதிவில் பார்த்தோம்னா கலவை இதழ்களாக, அதாவது சன்மார்க்க இதழ்கள், புராண இதழ்கள், அதே சமயம் இந்த மாதிரி நாத்திக இதழ்கள் என்னென்ன என்று நான் பார்த்தோம்பா. இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன்ப, அவற்றையும் இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.